ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னாக்கா ராயவேலூர் அடுத்து, அதாவது எதுக்காக சொல்கிறேன்னாக்கா சில பேருக்கு தெரியாதனால சொல்கிறேன். ராயவேலூர் அடுத்து வாலாஜா வந்தாக்கா வாலாஜாவில் இருந்து அணைக்கட்டு போகிற ரோடு, அணைக்கட்டு ரோட்டில் போனால் குடிமல்லூர்ன்ற ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் வாஸ்து பகவான் கோயில். இது பூமிநாதர். இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் பேர் பூமிநாதர். வாஸ்து சம்பந்தமாக வந்து இங்கே வந்து நிறைய பேர் வராங்க. அதாவது மாதத்தில் நடக்கக்கூடிய வாஸ்து நாளில் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணின்னு போகிறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட முறையிலும் நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். அதுக்குண்டான செலவு என்னமோ அதை நம்ம கொடுத்தாக்கா இங்கே வந்து பூஜை பண்ணி அந்த தண்ணி தராங்க. அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது அதை தெளித்து ஆரம்பிக்க சொல்கிறாங்க. வாஸ்து நாளில் வந்தாக்கா இங்கே விசேஷமாக இருக்காங்க. மாதத்தில் ஒரு முறை வாஸ்து நாள் வரும்போது இங்கே வந்தால் இந்த கோயிலில் வந்து விசேஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை சார்ந்து மற்ற நாட்களில் சிவ பூஜை விசேஷமாக நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமாக வந்து இந்த கோயிலில் சில பேரால் சொந்தமாக வீடு கட்ட முடியல, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சொந்தமாக வீடு கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் இங்கே வந்தாக்கா வேண்டிங்கன்னு போனால் சொந்தமாக வீடு கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது ஒரு பழமையான ஆலயம். இதுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அதுவும் வந்து 1500 வருஷம் பழமையான ஆலயம்னு சொன்னாங்க. அந்த கோயிலும் வீடியோ வந்து ஷார்ட்டாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சிலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபர் உக்காந்துங்கிற மாதிரியே இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோயில் ஒன்று உள்ளவே இருக்குது. இங்கே இருக்கிற பக்தர்கள் வந்து இது உள்ளே வந்து ஐயப்பன் மாலை போட்டுக்கின்னு இங்கேயே பூஜை பண்ணிவிட்டு போகிறாங்க. இந்த கோயிலே வந்து தங்கிக்கிறாங்க மாதிரி இருக்குது இங்கே இருக்கிற ஆளுக்கெல்லாம். இது வந்து கோயில் வந்து கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருந்தாலும் அதெல்லாம் வந்து சரி செஞ்சு இப்போது நல்லா புதுப்பிச்சிருக்காங்க. இங்கே முருகருக்கு ஒரு தனி சந்நிதி ஒன்று, சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற பேரில் தனி சந்நிதி.
இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறாரு முருகர். இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய உள்பிரகார அமைப்புகள் இதெல்லாம் வந்து. ஆனால் நிறைய பேருக்கு இந்த கோயில் வந்து தெரியுமான்னு தெரியல. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவிடுறேன். நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து போங்க, ரொம்ப நன்மைன்னு சொன்னாங்க. இது வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகர் கோயில். இது தனிப்பட்ட கோயிலாக இருந்தாலும் ரொம்ப பெருசாகவே கட்டியிருக்காங்க. இந்த உள்புற அமைப்புங்கெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரதா இருந்தாக்கா காலையிலே வரணும். ஏன்னா இங்கே கொஞ்சம் பஸ்ஸு வசதியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் டூ வீலரில் வரலாம், இல்லை காரில் வரலாம். காலையில் வந்து மணி ஒரு 8 மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10 மணிக்குள்ளே நட சாத்திடுவாங்க. மாலையில் பார்த்தீங்கன்னாக்கா 5 மணிக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து 6:30 வரைக்கும் இருக்கிறேன்னு சொன்னாங்க. இது கருவறைக்குள்ளே இருக்கிற உள்பிரகாரம். அது சுற்றி இருக்கக்கூடிய மூர்த்திகள் தான் நான் வந்து வீடியோ எடுத்துன்னுக்கிறேன். மேற்கொண்டு விவரத்தை நான் வந்து ஐயர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு டைம் இல்லைப்பான்னாரு. இருந்தாலும் நான் வெயிட் பண்ணியாவது கேட்டுன்னு போகலாம் அப்படின்னு. அதுங்க உள்ளே இருக்கிற பைரவர் சிலை, மகாமுனி சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த லிங்கத்தை பூஜை பண்ண ஆட்கள். இவர் வந்து உள்ள மூலவர் சிலை. இவர்கிட்ட நம்ம பேட்டி காண்றோம். சாமி, இந்த கோயிலை பற்றி என்ன?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வாழ்க நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
அன்பிலும் மேலான ஆன்மீக அன்பர்களே, பக்த கோடி சிகோன்மணிகளே, பக்த ஆன்மீக பெருமக்களே, நாம் பல்லாயிரம் சிவபெருமானை வழிபட்டாலும் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை வட்டம் குடிமல்லூர் கிராமத்திலே எழுந்து அருள் பாலிக்கும் சவுந்தரவல்லி சமேத ஸ்ரீ வாஸ்து பகவான் பூமீஸ்வரர் ஆலயம் என்பது மக்களுடைய இல்வாழ்க்கை, ஒரு இல்லம் அமையறதுக்கும் இல்லத்தில் உள்ள குறைபாடுகள் நீங்குவதற்கும் வீடுகள் நூதனமாக கட்டுவதற்கும் வீடுகளில் உள்ள குறைகள் நீங்கவும் பரிபாலனமாக நமது வாஸ்து பகவான் பூமீஸ்வரர் நம்மை ஆட்கொள்ளுகின்றார். அவருடைய திருநாமத்தை உச்சரித்து இத்திருக்கோவிலுக்கு வந்து உங்கள் இல்லத்தில் உள்ள குறைபாடுகளை சொல்லி பரிகாரம் செய்து கொண்டு ஏனைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வாஸ்து நாள் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த நாளை மக்கள் கருத்தில் கொண்டு தினந்தோறும் நடைபெறும் மகா நிகழ்ச்சிகளில் அபிஷேகம் செய்து சுவாமியுடைய நீர் எடுத்து சென்று உங்களது இல்லங்களில் தெளித்து மங்களமுடன் வாழ பிரார்த்திக்கிறோம். சிறப்பு பூமீஸ்வரர் அப்படின்னா திரேதாயுகத்தில் லிங்கம். திரேதாயுகத்துல மனிதனே அவதாரம் எடுக்கல சரியா. அந்த இடத்துல அசுரர்களோட போர் பண்ணி நெற்றி வேர்வையாக விழப்பட்டது பூமியிலே. அதனால பூமீஸ்வரர்னு சொல்லக்கூடிய திருக்கோவில். இத்திருக்கோவில் நமக்கு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் அமையணும்னா ஒரு காரணம் இருக்கும். இதற்கான காரணம், பூமீஸ்வரருக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா இல்லம், வீடு, இது போன்ற சகல நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக கருதப்படுவதால் பூமீஸ்வரரை வார வழிபாடு செய்து உங்களுடைய வாஸ்து நாள் சிறப்பு நாளாக கருதி அந்த நாளில் வந்து சுவாமியுடைய தரிசித்து உங்களுடைய இல்லங்களை மங்களம் பொங்க செய்ய வேண்டி மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளும் விஸ்வநாத குருக்கள், குடிமல்லூர்.
ரொம்ப நன்றி ஐயா.